இரண்டு லட்சம் ரிங்கிட் வருமான வரி பாக்கியா? அது ஒரு கட்டுக்கதை என்கிறார் துணை அமைச்சர் சரஸ்வதி. ஒற்றுமைத்துறை அமைச்சின் துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரிங்கிட்டுக்கு தாம் வருமான வரி பாக்கியை வைத்திருப்பதாக கூறப்படுவதை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். ஈராயிரத்து பத்து முதல் ஈராயிரத்து இருபது வரை பத்தாண்டுகளாக சரஸ்வதி வருமான வரி பாக்கி வைத்திருப்பதாகவும், இந்நிலையில் வெளிநாடு செல்ல உள்நாட்டு வருமான வரி வாரியம் அவருக்கு தற்காலிக அனுமதி வழங்கியிருப்பதாக பிரதிபலிக்கும் ஆவணங்களும் நேற்று பகிரப்பட்டிருப்பதாக அறியப்படுகிறது. அதோடு மருத்துவ சிகிச்சைக்காகவே அவருக்கு அந்த தற்காலிக பயண அனுமதி வழங்கப்படுவதாக விளக்கி தேசிய police படை தலைவருக்கும் எல் எச் டி என் தலைமை இயக்குநருக்கும் எழுதப்பட்டதாக கூறப்படும் கடிதமும் கசிந்திருப்பதாக கூறப்பட்டிருந்தது. அது வேலை இல்லாதவர்களின் கட்டுக்கதை. அச்செய்தி வெளியிட்ட தரப்பினர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என பி கே ஆர் கட்சியின் உதவி தலைவருமான அவர் சொன்னதாக மலேசிய கினி ஊடகம் தெரிவித்திருக்கிறது. சிலாங்கூரில் அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படும், மாநில முதல்வர் அறிவிப்பு. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim வெளியிட்ட அறிவிப்பின்படி சிலாங்கூர் அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படும். சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி இதனை அறிவித்தார். மத்திய அரசாங்கத்தின் அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பான சுற்றறிக்கையை பெற்ற பிறகு இந்த சீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும். அடுத்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்த பிரதமரின் அறிவிப்பை மாநில அரசு வரவேற்கிறது. மேலும் மாநில நிர்வாகம் தற்போதுள்ள நிதி நடைமுறைகளுக்கு ஏற்ப தேவையான நடவடிக்கைகள் எடுக்கும். அதற்கு மத்திய அரசுடன் ஒருங்கிணைந்து மாநில அரசு செயல்படும் என்று டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறினார். கிளாந்தான் விமான நிலையம் அனைத்துலக விமான நிலையமாக மேம்படுத்தப்படும், பிரதமர் தகவல். கிளாந்தானில் உள்ள சுல்தான் இஸ்மாயில் பெட்ரா விமான நிலையம் அனைத்துலக விமான நிலையமாக மேம்படுத்தப்படும். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை தெரிவித்தார். இந்த விமான நிலையத்தில் மேலும் நானூறு மீட்டர் ஓடுபாதையை சேர்த்து அனைத்துலக விமான நிலையமாக மாற்றுவதற்கு கிளாந்தான் மாநில அரசு முன்மொழிந்துள்ளது. மாநில அரசின் இந்த முன்மொழிவை மத்திய அரசு ஏற்றுக்கொள்கிறது. மேலும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமானத்தை விரைவுபடுத்துமாறு போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக்கிடம் தாம் கேட்டுக்கொள்வதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். முதல் கட்ட பணிகள் நிறைவடைந்து விட்டது. இதற்கு மந்திரி புசார் டத்தோ முகமது நசருடின் தாவ் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஆனால் கிளாந்தானை அனைத்துலக விமான நிலையமாக மாற்றுவதற்கு மேலும் நானூறு மீட்டர் நீள ஓடுபாதையை சேர்க்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். ஆகையால் ஓடுபாதையை சேர்க்க மத்திய அரசு ஒப்புக்கொண்டது. இதன் மூலம் விரைவில் கோத்தாபாருவில் இருந்து ஜெட்டாவிற்கு யாத்திரிகர்கள் நேரடியாக செல்லலாம் என்று பிரதமர் கூறினார்.
உதவி பொருள்கள் கொண்டு சென்ற வாகனங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல், Malaysia கண்டனம். ஜோர்டானிலிருந்து உதவி பொருள்களுடன் காசா நோக்கி சென்று கொண்டிருந்த வாகனங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட இரக்கமற்ற தாக்குதலுக்கு Malaysia கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மனிதாபிமான உதவி பொருள்களை கொண்டு செல்லும் வாகனங்களின் உரிய பாதுகாப்பை உறுதி செய்வதில் தோல்வி கண்டதற்கு இஸ்ரேலிய அரசாங்கம் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சு விஸ்மா புத்ரா வலியுறுத்தியுள்ளது. பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய தவறிய இஸ்ரேலின் நடவடிக்கை அனைத்துலக சட்டம் மற்றும் அனைத்துலக மனிதாபிமான சட்டத்தின் கீழ் தனக்குள்ள பொறுப்பை அந்நாடு அலட்சியப்படுத்தியதை புலப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என்று விஸ்மா புத்ரா கூறியது. இஸ்ரேல் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை இஸ்ரேலிய அரசாங்கம் சிறிதும் பொருட்படுத்தவில்லை என்றும் விஸ்மா புத்ரா அந்த அறிக்கையில் குறிப்பிட்டது. வீட்டுக்கொரு Tamil நாளேடு வாங்க வேண்டும், ஆதிக்குமணன் நினைவு விழாவில் டத்தோ ரெனா ராமலிங்கம் தகவல். அனைவரும் Tamil நாளேடுகளை வாங்கி ஆதரவு தர வேண்டும் என்று தாமரை குழுமத்தின் தலைமை இயக்குநர் டத்தோ ரெனா ராமலிங்கம் கூறினார். Tamil பத்திரிகை உலகின் நாயகன் இளைய தமிழ்வேல் ஆதிக்குமணனின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு விழா தொழிலாளர் தினமான மே ஒன்றாம் நாள் சிரம்பானில் நடைபெற்றது. நெகிரி செம்பிலான் மாநில Tamil எழுத்தாளர் சங்கம், மலேசிய தமிழியல் எழுத்தாளர் மன்றம் மற்றும் மலேசிய பைந்தமிழ் கழகம் ஆகிய Tamil அமைப்புகளின் ஆதரவுடன் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சி Tamil பள்ளியில் நடைபெற்றது. திட்டமிட்டபடி மாலை ஐந்து முப்பது மணி அளவில் Tamil வாழ்த்து நடனத்துடன் தொடங்கிய இந்த நிகழ்வில் நெகிரி மாநில Tamil எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் கருணாகரன் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து நெகிரி மாநில Tamil எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் அமுத இளம்பரிதி தலைமை உரையாற்றினார். மலேசிய மருத்துவர் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் அரசியல்வாதியுமான டாக்டர் ஞானபாஸ்கரன் சிறப்புரையாற்றினார்.
இந்த மாதம் நான்காம் தேதி புக்கிட் ஜாலில் அரங்கத்தில் மிக பிரமாண்டமாய் நடைபெறவுள்ள தேனிசைத் தென்றல் தேவா அவர்களின் இசை நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்று பத்திரிகையாளர் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய இசையமைப்பாளர் தேவா, இந்த இசை நிகழ்ச்சி கடந்த இசை நிகழ்ச்சிகளை விட மிகவும் வித்தியாசமான முறையில் சிறப்பாக அமையும் என்றார். திரைப்பட பின்னணி பாடகர் ஹரிஹரன், உன்னி மேனன், அனுராதா ஸ்ரீராம் ஆகியோரும் தொலைக்காட்சி கலைஞர்களும் மலேசிய கலைஞர்களும் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற உள்ளனர் என்று கூறினார். நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகள் ticket to you dot com dot my என்ற இணையதளத்தில் மிக பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் டிக்கெட்டுகளை வாங்கி நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டார்.
வராங்க. வெரி குட் ஆர்கெஸ்ட்ரா, எல்லாரும் நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வராங்க. நான் யார் யார் சிங்கர் வராங்கன்னு சொல்றேன். ஹரிஹரன் சார் வராங்க, உன்னி மேனன் வராங்க, மனோ வராங்க, அனுராதா ஸ்ரீராம் வராங்க, அஜய் கிருஷ்ணா, எல்லா குரலையும் அப்படி பாடுவாராங்க தம்பி அஜய் கிருஷ்ணா வராங்க. பிரியா ஜெர்சன் இப்பதான் சூப்பர் சிங்கர்ல அவங்க ரொம்ப ஃபேமஸ் அவங்க பிரியா ஜெர்சன். பூஜா வராங்க, அவங்களும் சூப்பர் சிங்கர்ல நல்ல பேரு. அது இல்லாம கானா ஸ்பெஷல் சபேஷ், எங்க தம்பி சபேஷ் முரளி, அதான் சபேஷ் வராங்க பாடுறதுக்கு. என் மகன் ஸ்ரீகாந்த் தேவாவும் வராங்க. அவர் குத்துப்பாட்டு கேட்கவே வேணாம், அந்த குத்துப்பாட்டில் நல்லா அவர் ரொம்ப ஃபேமஸ் ஸ்ரீகாந்த் தேவா. இவர்களோட நானும் நிறைய பாடல்களை பாடுறேன். ஏன்னா நிறைய பாடல்களை நீங்கள் ரசிச்சிருக்கீங்க அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி ரசிச்சிருக்கீங்க என்னுடைய பாட்டெல்லாம். உங்களுக்காக நான் எல்லா பாடல்களும் பாட போகிறோம். குத்து இருக்கு, ஃபோக் இருக்கு, வெஸ்டர்ன் இருக்கு, கானா இருக்கு, மெலோடி இருக்கு, எல்லா விதமான பாடல்களும் அன்னைக்கு இருக்கு. மே நாலாம் தேதி எல்லாரும் வந்துருங்க, வந்து சந்தோஷமா இருப்போம். வாங்க, ஜாலியா இருக்கும். அந்த டைம் போகிறதே தெரியாது, அப்படி இருக்கும். டான்ஸு, ஆட்டம், பாட்டம் அப்படி இருக்கணும். நீங்கெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடணும், அப்படி களை கட்டும் ப்ரோக்ராம் எல்லாம் வந்துருங்க. ஓகே.